கொள்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அதே போன்று நம்முடைய பார்வையை பொறுத்தவரை இன்னைக்கு என்னன்னு சொன்னால், நம்முடைய அண்டை வீடுகள், நம்முடைய ஒவ்வொரு வீடுகள் லைனாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு வீட்டுடைய பக்கத்து வீட்டு சன்னல்கள்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அதே போன்று மாடியில் நின்று பார்த்தால் பக்கத்து வீட்டில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள முடியும். இப்படியெல்லாம் கூட இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது சில வீணா போனவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பக்கத்து வீட்டில் நோட்டம் போடுவாங்க. பக்கத்து வீட்டில் ஜன்னல் வழியாக நோட்டம் போடுறது, மாடி மேலே ஏறி நின்று நோட்டம் போடுறது, அது மாதிரி எங்கேயாவது சின்ன கேப்பு கிடச்சா அதன் வழியாக பக்கத்து வீட்டில் என்ன நடக்குன்னு பார்க்கறது, இந்த மாதிரியான வேலைகளை சிலர் செய்வார்கள். அப்போ இந்த மாதிரி செய்வதற்கு மார்க்கத்தில் அனுமதிக்கான்னு சொன்னால் அதுவும் கிடையாது. ஏன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லீமில் 4358வது இலக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வீட்டில் வந்து தன்னுடைய தலையை சீவி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஈர்வழி என்று சொல்வார்கள். ஈர்வழி என்று சொல்லக்கூடிய அந்த தலையை கோதி சீவக்கூடிய ஒரு பற்கள் போன்று இருக்கக்கூடிய அந்த சீப்பை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தலையை சீவி கொண்டிருக்கும் போது ஒருவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு துவாரத்தின் வழியாக அந்த உள்ளே பார்க்குறார். அப்போ பார்க்கும்போது அவர் பார்ப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க. அவர் உள்ள வீட்டுக்குள்ளே, அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுக்குள்ளே பார்ப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ தான் பார்க்குறாங்க. உள்ள ஒருத்தர் போய் எட்டி பார்த்துருக்காரு, தன்னுடைய கண் பார்வை மூலமாக நம்முடைய வீட்டுக்குள்ளே பார்க்குறாருன்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ தான் பார்க்குறாங்க. அப்போ பார்த்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், கோபமாக சொல்கிறாங்க, நீ வந்து என்னுடைய வீட்டிற்குள் உன்னுடைய பார்வையை செலுத்துகிறாய் என்பதை நான் முன்கூட்டியே அறிந்திருந்தால், நீ என்னுடைய வீட்டிற்குள் உன்னுடைய பார்வையை செலுத்துகிறாய் என்பதை நான் முன்கூட்டியே அறிந்திருந்தால் இந்த சீப்பின் மூலமாக உன்னுடைய கண்ணை குத்தியிருப்பேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தான்னு சொன்னால் இந்த சீப்பின் மூலமாக கண்ணையை குத்தியிருப்பேன். ஏன் தெரியுமா? ஒரு வீட்டிற்குள் நாம் வந்து செல்வதற்கு அனுமதி வாங்க வேண்டும் என்ற சட்டத்தை விதித்தது பார்வை என்ற ஒன்று இருக்கிறதுனால தான். அதாவது பார்வையில் வரம்பு மீறி விடக்கூடாது. பார்வையில் வந்து அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே நம்ம போகும்போது திடீர்னு உள்ள நுழைஞ்சிட்டோம்னு சொன்னால் அங்கே பார்க்கக்கூடாத சில விஷயங்களை பார்க்க நேரிடும் என்பதனால் தான், பார்வை இருக்குகின்ற காரணத்தினால் தான் அனுமதி வாங்க வேண்டும் சொல்லியிருக்கும் போது, நீ அதை விட்டு போட்டு வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்குறியா, வீட்டுக்குள்ளே உன்னுடைய பார்வையை செலுத்துறியா, இப்படி எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா இந்த சீப்பை வச்சு உன் கண்ணை குத்திருப்பேன் அப்படின்ற சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னா, அப்போ அடுத்த வீட்டில் நம்முடைய பார்வை செலுத்துபவர்கள் என்ன செய்யணும், கவனமாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்னும் தெளிவாக நாம் பார்க்கணும்னு சொன்னால், நம்ம இன்னைக்கு வந்து நம்முடைய வீடல்லாமல் மற்ற வீட்டுக்கு செல்கிறோம் என்று சொன்னால் அங்கே போய் வாசலில் நிற்கணும். நம்முடைய சொந்தக்காரங்க அண்ணன் வீடாக இருக்கலாம், தம்பி வீடாக இருக்கலாம், அல்லது எந்த யார் வீடாக இருந்தாலும் சரி, நாம் குடியிருக்கக்கூடிய வீட்டை தாண்டி மற்ற யார் வீடாக இருந்தாலும் சரி, அங்கே என்ன செய்யணும்னு சொன்னால், எடுத்த உடனே கதவு திறந்து கிடக்கின்ற உடனே எதோ திறந்து வீட்டில் ஏதோ ஒன்று நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சிடக்கூடாது. வாசலுக்கு அருகாமையில், வாசலுக்கு அருகாமைனா வாசலுக்கு நேராக கூட நிற்கக்கூடாது. இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த ஒழுங்கு என்பது நம்முடைய இந்த செயல்பாட்டின் மூலமாக எப்படி வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால், வாசலுக்கு நேராக நிற்கக்கூடாது. வாசல் திறந்து கிடக்கின்றக்கா நேராக உள்ளேயும் போயிடக்கூடாது. வாசலுக்கு நேராக நின்று நான் உள்ள வரட்டுமான்னு கேட்கவும் கூடாது. எப்படின்னு சொன்னால், வாசலுக்கு ஓரமாக நின்று கொண்டு 3 முறை சலாம் சொல்ல வேண்டும். 3 முறை சலாம் சொல்லி அனுமதி கேட்கணும். நான் உள்ள வரட்டுமா, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு நான் உள்ள வரட்டுமான்னு அனுமதி கேட்கணும். அவங்க வலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்கன்னு சொன்னால் உள்ளே போகணும். அது மாதிரி 3 முறை வந்து அனுமதி கேட்கணும். 3 முறையும் அனுமதி கேட்டும் அவர் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாம் சத்தம் போடாமல் திரும்பிடணுமே தவிர மாறாக என்ன செய்யக்கூடாது, அத்துமீறி நுழையக்கூடாது என்ற அளவுக்கு இஸ்லாம் வந்து தெளிவான ஒரு கட்டுப்பாட்டை விதித்திருக்கிறது. ஆனால் இந்த கட்டுப்பாடு என்பது நாம் என்ன செய்யலாம், அதிகமாக பேணுவதில்லை. என் வீடு தானே, அண்ணன் வீடு தானே, தம்பி வீடு தானே, மச்சான் வீடு தானே, மாமன் வீடு தானே, அம்மா வீடு தானே, ஆட்டுக்குட்டி வீடு தானேன்னு சொல்லிட்டு நம்ம வாட்டில் போயிடுறோம். அந்த மாதிரி போனால் என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கும்போது சமீபத்தில் பத்திரிகையில் வந்த ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், ஒரு தம்பி தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு உள்ளே நுழைகிறான். தன்னுடைய அண்ணன் வீட்டிற்கு உள்ளே நுழையும் போது அந்த அண்ணி வந்து அப்போதுதான் குளித்து விட்டு வெளியே வர்றாங்க. அண்ணனுடைய மனைவி அப்போதுதான் குளித்து விட்டு வெளியே வர்றாங்க. அப்படி குளித்து விட்டு வெளியே வரும்போது அந்த அந்த அண்ணி அணிந்திருந்த ஈரமான ஆடையை பார்த்த உடனே இவன் வந்து பார்த்த வேகத்தில் அவனுடைய சிந்தனை தடுமாறி தவறு செய்கிறான். தவறு செய்து அந்த அண்ணி வந்து எங்கே காட்டி கொடுத்து விடுவார்களோ என்று பயந்து அந்த அண்ணியை கொலையும் செய்கிறான். இப்படியெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொன்னால், திடீர்னு உள்ள நுழைஞ்சதான் காரணம். அப்போ அது மாதிரி அனுமதி வாங்கிட்டு போயிருந்தா அந்த மாதிரியான ஒரு தவறு நடக்கிற வாய்ப்பு இல்லை. அனுமதி வாங்காமல் திடீர்னு உள்ள நுழையும் போது அங்கே திடீர்னு ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள், ஒன்று நாம தவறு செய்வோம் அல்லது அவங்க தவறு செய்வாங்க, அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படும் என்பதனால தான் மார்க்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் அனுமதி வாங்கிட்டு அடுத்த வீட்டுக்குள்ளே நுழையுங்க அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லு. இந்த விஷயத்தில் நாம் என்ன சொன்னால் அதிகமான கவனத்தை கொள்ள வேண்டும். இது வந்து பார்வை இருக்கின்ற காரணத்தினால் இந்த பார்வை உள்ளவர்கள் இதை கண்டிப்பாக பேண வேண்டியிருக்கு என்பதை நாம் என்ன சொன்னால் தெரிந்து கொள்கிறோம். அதே போன்று நாம் பார்க்க